எனங்கோ இதுல சுட சுட காப்பி இருக்க, குடிங்கோ.
நம்மள் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ வாடி செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி என் மனசில் உன் மனச வச்சு ஊடு கட்டுவோம்.
நல்ல தமிழ் பாட்டு பாடுதீர. இந்தாங்க காப்பி குடிங்க.
நம்ம ஒய்ஃப் காஃபியை யாருமே அடிச்சுக்க முடியாது.
அவ்வளோ கேவலமாவா இருக்கி?
ரொம்ப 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 சூப்பரா இருக்கி.
சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே. இன்னைக்கு வந்து சிக்கன் வைப்போமா மட்டன் வைப்போமா?
நம்ம பொண்ணுகிட்ட கேளு, அதுக்கு எது பிடிக்குமோ அது வைப்போம்.
மோனிசு குளிச்சுக்கிட்டு இருக்கா, அவ வரதும் கேட்டுக்கிடுவோம்.
இங்கே வந்து உட்காருங்கோ பொண்டாட்டி.
நேற்று நடந்தது எதுவும் மனசுல வச்சுக்கிடாதுங்க, சேலை கட்டி விட்டதை பத்தி.
அது நான் நேத்தே மறந்தாச்சு. பாவம் பங்கஜம், அவங்க கிட்டே சொல்லிடு நான் எதுவும் நினைக்கலேன்னு.
இந்த பானுமதி ஏதாவது பண்ணணும், ஓவரா போயிட்டு இருக்கா. எனக்கு நேத்து சரியான கடுப்பாயிட்டு தெரியுமா?
அவள் ஒரு செத்து போன ஸ்னேக்கு, அவளை விட்டுரு.
மெண்டல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா, எரிச்சலா இருக்கு எனக்கு.
அந்த பொம்பளை விடு, அது நினைச்சாலே எரிச்சல் தான் வரும். ஆ, நிம்மளுக்கு ஒன்று தெரியுமா? நம்ம பூச்சி அம்மாவுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கும்.
நம்ம பூச்சிக்கா எந்த ஊர் மாப்பிள?
அவருக்கும் செகண்ட் மேரேஜ்னு சொல்லிச்சு. ஒய்ஃபு பொண்ணெல்லாம் அடிச்சு விரட்டிருச்சு, ரொம்ப பாவப்பட்டவர்னு சொல்லிச்சு. ஃபோட்டோ காட்ட சொன்னேன், அவர்கிட்ட கேட்டிருக்குது, வாட்ஸ்அப்பில் கேட்டு அனுப்புறேன்னு சொல்லியிருக்கோம்.
அப்ப அன்னைக்கு இந்த பியாங்க்ல ஒரு ஹெல்மெட் போட்டு ஒருத்தர் வந்தார், அது அவராக தான் இருக்குமோ?
ஆ, அவர்தான் அவர்தான், பட் ஃபேஸ் காட்டலே.
நல்லா இல்லைன்னு விசாரிச்சுக்க சொல்லுங்க. பாவம் பூச்சி அம்மா, அது உண்மையிலே ஒரு வாயிலா பூச்சி.
விசாரிச்சுட்டோன்னு சொல்கிறாங்கோ, அதுக்கு மேலே நம்மளுக்கு தெரியலே.
சரி, இன்னைக்கு வாட்ஸ்அப்ல எப்படியாவது மாப்பிள்ளை போட்டோ வாங்கி அனுப்ப சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ, பார்ப்போம். என்கேஜ்மெண்ட்டு சிம்பிளாக பண்ண போகிறாங்களாம், மேரேஜுக்கு நம்ம எல்லாரும் போவோம்.
அப்படியா? சரி, பூச்சி அம்மாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டுங்க.
சரி, நம்ம போயிட்டு கொஞ்சம் காற்று வாங்கிட்டு இருக்கோம் வெளியே.
ஆ சரி, கப்பை வச்சுட்டு போங்க.
முனிஸ் குளிச்சுட்டு வந்ததும் என்ன கறின்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ அந்த வந்துருவா வந்துருவா. தங்கமான மனுஷன், என்ன குணம். ஆ நம்ம ஓட்ட வீட்லயும் கிடக்காரு பாவம்.
லெப்பேமா, குளிச்சிட்டியா?
ஆ, குளிச்சிட்டேன்ப்பா.
நிம்மளுக்கு சிக்கன் வாங்கணுமா மட்டன் வாங்கணுமாமா?
அப்பா, எனக்கு சிக்கன் தான் பிடிக்கும். நான் சிக்கன் தான் சாப்பிடுவேன்ப்பா. சிக்கனே வாங்கிருங்க.
ஓகே லெப்பே குட்டி, அப்ப நான் போயிட்டு 1 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வரேன். குழம்பு வைக்கலாமா பிரியாணி செய்வோமா?
அது எதுனாலும் ஓகே தான்ப்பா. உங்களுக்கு எது பிடிக்கும்?
நம்மளுக்கு நீயும் நிம்மல் அம்மாவும் என்ன சாப்பிடுறீங்களோ அதை நம்ம சாப்பிடுவோம்.
<laughs> அப்பா, உங்களுக்கு பிடிச்சது சொல்லுங்க.
நம்மளுக்கு எல்லாம் பிடிக்குமா? சரி, நம்மளுக்கு கடையில் போய் வாங்கிட்டு வரோம்.
சிவா பெங்களூர்ல இருந்து வந்துட்டாதான் மெசேஜ் பண்ணிருந்தாரு. அவரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு வேற சண்டே தானே, போய் பார்த்துடலாமா? சரி, மெதுவா போவோம். அப்படியே உங்க அம்மா பார்த்தாலும் பஞ்சாயத்து தலைவரை பார்க்க வந்ததா சொல்லிடுவோம்.
ஏழை லெப்பு குட்டி, அதுக்குள்ள குளிச்சு விட்டியா? வேற துணி ஏதாவது எடுத்து போட வேண்டியதானே?
இருக்கட்டுமா.
அப்பா கறி எடுக்க போயிட்டாவளா?
ஆ போயிட்டாருமா. ஏம்மா, இந்த பக்கத்து தெரு வரை கொஞ்சம் போயிட்டு வரேம்மா. என் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கால, என் கூட ஸ்கூல்ல படிச்சவ, அவளை பார்த்துட்டு வரேன்.
நீ இந்த ஊர் பள்ளிக்கூடத்துலயே முதல்ல படிக்கலையே. நம்ம இந்த ஊருக்கு வந்து 2-3 வருஷம் தானே இருக்க மாட்டி. அது யார்ட்டி புது ஃப்ரெண்டு?
என்ன இது அம்மா கேள்வியா கேக்குது? ஆமாமா, உனக்கு தெரியாது, அந்த பிள்ளை இந்த ஊருக்கு வந்திருக்கா. நான் போய் பார்த்துட்டு இப்ப உடனே வந்துடுறேன்.
அது எந்த பிள்ளைட்டு எனக்கு தெரியாத பிள்ளை. அந்த பிள்ளைக்கு பேர் உண்டலா? பேர் சொல்லு.
பேர் ஒன்றும் வைக்கலம்மா.
அட கொடுமையே, பேர் வைக்காத பிள்ளையா? இந்த முனிஸ் ஏதோ பொய் புள்ளி விட்டு ஓடுது. அது மூஞ்ச பார்த்தாலே தெரியுது பொய் சொல்லியிருக்குன்னு. எங்க போவோம் இந்த பிள்ளை? தெரியலையே என்னன்னு. ஏல, நம்ம தேரிசா மாசமா இருக்கால, இனிமேட்டும் ஒழுங்கா ஒரு வேலையில இருந்து தாய் மாமா முறைக்கு பிள்ளை பிறக்கும்போது செயின், வளையல், பிரேஸ்லெட் எல்லாம் நீ உன் சொந்த சம்பாத்தியத்துல போடணும் பத்துக்க. அப்பா காசுல எத்தனை நாளைக்கு போட்டுட்டு இருப்ப?
மதர் மம்மி, அதான் எனக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சிட்டு.
அந்த வேலையிலையாவது நிரந்தரமாக ஈரி.
சரிப்பா, நான் பெங்களூருக்கு வேலைக்கு போகிறதே இந்த ஐஸ்வர்யா தொழிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தான். எந்த நேரமும் மாமா மாமான்னு கழுத்தை சுத்தின பாம்பு மாதிரி தெரியுறா. என்னம்மா சத்தத்தையே காணோம்? நம்ம வீட்டில் ஒரு சில்வெண்ட் அலையுமே, அது எங்க?
ஐஸ்வர்யாவையா கேட்க? பரவாயில்லையே, அவன் மேல இம்பிட்டு பாசமும் ஆசையும் வச்சிருக்கியோ. அவ அவ வீட்டுக்கு போயிருக்கா, 2 நாள் இருந்துட்டு தான் வருவா.
சி, பாசமாவது ஆசையாவது, வீடு அமைதியாக நல்லா இருக்காதான் கேட்டேன்.
கேட்டிக்க போற பிள்ளை எப்படி பேசாத.
காமாட்சி, சும்மா அதையே அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத. நடக்கும்போது பார்த்துக்கிடுவோம். அவனுக்கு விருப்பம் இல்லல்ல. உனக்கு விருப்பம் இல்லாமல் அந்த முனிஸ் பிள்ளையை கெட்ட வேண்டான்னு நீ எப்படி துடிக்க? அதே மாதிரி அவனுக்கு விருப்பம் இல்லாத பொண்ணு அவன் கெட்டுவானோ?
நான் கல்யாணம் பண்ணா முனிசை தான் பண்ணுவேன், அதுக்கு மேலே உன் இஷ்டம்.
மேடம் வாங்க வாங்க, என்ன அங்கிட்டு நிற்குங்க, வாங்க.
இந்த அலங்காரி எப்ப வந்தா? என்னம்மா என்ன விஷயம்?
இல்ல சார், சாரை பார்க்க வந்தேன்.
ஆமா, வெள்ளிக்கிழமை வரைக்கும் அங்கதானே இருந்தாரு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் முக்கியமா ஏதாவது வேலை வந்துரும் போலனே.
சும்மா இரு காமாட்சி. என்ன மேடம் சொல்லுங்க.
சார், அந்த ஆரஞ்சு கலர் ஃபைல் உங்ககிட்ட கொடுத்தேன்னா அது வாங்கிட்டேனா? எனக்கு ஞாபகம் இல்ல.
அதை வாங்கி உங்க ட்ராயர்ல வச்சு பூட்டியாச்சு.
ஆ சரி சார், நான் வாரேன்.
மேடம் இருங்களேன், காபி குடிச்சிட்டு போங்களேன்.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல சார்.
ஐயோ, முனிஸ் என் மேலே பயங்கர கோவத்தில் இருப்பான்னு நினைக்கிறேன். பெங்களூர் போனதே தெரியாது.
இந்த சிவா இங்க தான் உட்கார்ந்திருக்காரு, வரட்டும்.
இது நம்ம வீடு, பெருசா எந்திரிச்சு எந்திரிச்சு நிக்காதீரு. சின்ன பிள்ளை தானே அவ.
சின்ன பிள்ளைனாலும் வேலையில என்னை விட கூட தானே.
சும்மா ஒயாம வந்து வந்துட்டு போறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் இப்படித்தான் இங்க நின்றுட்டு இருந்தா. என்ன அப்படின்னு கேட்டேன், இல்ல சும்மா வந்தேன், சேர் இருக்காவளா அப்படின்னு உங்களை சொல்லுதா. எனக்கு சரியாவே படல. எதுக்கு அப்படி வரணும் வீட்டுக்கு? இந்த பையனை பார்க்க தான் வந்திருப்பா.
பாவம் முனிஸ் என்ன தேடி வந்திருக்கு.
சும்மா எல்லாத்தையும் தப்பு தப்பா எடுக்காம இரி. போ போய் குழம்பு வை.
இது ஒண்ணுதான் அந்த ஆளுக்கு தெரியும், குழம்பு வை சோத்த பொங்குன்னு. நான் ஆளு மண்டை மறங்க.
ஏம்மா, இன்னைக்கு சண்டேல நான் சலூன் கடையில போய் முடி வெட்டிட்டு வரேன்.
இங்கரு நெல்லு, இவ அவ போற நம்ம பெறத்தாலே ஓடுதையோ, காலை தரிச்சு விடுமா, போய் உட்காரு.
மதர் மம்மி, இன்னைக்கு சண்டே, நான் முடி வெட்ட போறேன்.
அவ பின்னாடி தானே போறேன். மதியானம் உனக்கு சோறே கிடையாது பாத்துக்க. பாத்தீங்களாங்க, அவளை பார்க்கதாங்க ஓடதான் அந்த பையன். சரியா அவ்வளவு ஆளா இருக்கான் பாத்துக்கிடுங்க. இவனை என்ன செய்ய, இழுத்துட்டு கிழத்துட்டு ஓடிடக்கூடாத.
அவங்க ரெண்டு பேரும் பெரிய படுதாவோன்னு தெரியும், ஆனாலும் கெட்டி வைக்க மாட்டேன். அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? ஓடுனா ஓடட்டும்.
சீ, ஒரு பிள்ளைக்கு தகப்ப மாதிரியே பேசுறீரு.
போ, நானும் முடி வெட்ட போறேன்.
முடி வெட்ட போறீரா? நீர் முடி வெட்ட போறீன்னு எவ்வளையும் பார்க்க போறீரா?
எல்லாரையும் சந்தேகப்பட்டு பேசி பேசி மெண்டல் ஆகி திரி.
ஒருத்தர் கூட இந்த வீட்டுல நம்ம கிட்ட உட்காந்து பேச மாட்டாவுமா. சீ, திரிசாக்கு ஒரு போன் போடணும். பிள்ளை என்ன செய்தாலும் தெரியல.
அக்கா, எதுக்கு இன்னைக்கு நீ பாயாசத்துல உப்பு போடாம வச்சிருக்க?
தம்பி, அதுல சீனி தான்ப்பா போடுவாங்க, இனிப்பு தான் போடணும்.
எனக்கு உப்பு போட்ட பாயாசம் தான் வேணும்.
சரிப்பா, இனிமே நான் உனக்கு நாளைக்கு தனியா உப்பு போட்டு செஞ்சு தரேன்.
எல்லாரும் உப்பு போட்டு குடிச்சா என்னவா?
உப்பு போட்டு குடிச்சா அது பேர் கஞ்சிப்பா.
உப்பு தான் உடம்புக்கு நல்லது. சீனியை சாப்பிட்டு சக்கரை நோயை எடுக்காதீங்க. கோவத்துல இப்ப எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். ஒரு பரதனம் போட போறேன்.
ஆத்தாடி, இவன் ஆடி ஆடியே கொன்றுவானே.
அத்தித்தோம் தித்தித்தோம் சந்தித்தோம் சிந்தித்தோம் தாரி தூரி தகட திகட டங்கா மாங்கா.
பரதநாட்டியத்துல டங்கா மங்காலாம் எப்படிதான் வருமோ எனக்கே தெரியல.
தோம் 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 தகிட தகிட திம் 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 தும் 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 தும். ஓம் சாந்தி அக்கா வயல பூந்தி. இந்த பரதநாட்டியத்துக்கு என்ன ஆசீர்வாதம் பண்ணுக்கா.
நீ ஆடினது பரதநாட்டியமா? காக்கா வளைப்பு டான்ஸ் நல்லா இருந்ததுப்பா, ரொம்ப நல்லா இருந்தது.
அக்கா, ஒரு நாள் நான் பரதநாட்டியம் ஆடி அரங்கேற்றம் பண்ணணும்க்கா.
இந்த காக்கா வளைப்புக்கு எப்படி அரங்கேற்றம் கிடைக்கும்? ஆ, பண்ணிடுவோம்ப்பா, பண்ணிடுவோம். சரவணன், சரவணன். நாத்தனாரே வாங்க. இது அதுக்கடுத்த அரமண்டல்.
ராசாத்தி குளிச்சியா?
எப்பா, இன்னைக்கு 3 வாட்டி குளிச்சாச்சு. மண்டே வேணா தொட்டு பாருங்க, தண்ணி வடியுது.
அப்போ சரி.
சரவணன், நீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்க போறது உண்மை? என் மேல இருக்கிற அன்பு லவ் எல்லாம் உண்மையா இல்லையா?
அதுல என்ன ராசாத்தி உனக்கு சந்தேகம்? ஒரு பரதநாட்டியம் ஆடி காட்டவா?
கடவுளை, இப்ப தானே என்ன மிதிச்சு மிதிச்சு ஆடனா. நீங்க பரதநாட்டியம் ஆட வேண்டாம். நீங்க ஒரு இடம் வச்சிருக்கீங்களா, அந்த இடத்த மட்டும் என் பேர்ல எழுதி கொடுங்க.
என்ன இடம்? என்ன இடம்?
மாந்தோப்புக்கு பக்கத்துல ஒரு வெறும் வெத்தி இடம் ஒண்ணு கிடக்கலாம். அங்க உட்காந்து எல்லாரும் சமையல் பண்ணிட்டு கிடக்காளுவோ. அந்த இடத்த என் பேர்ல எழுதி தரணும்.
அது நம்ம இடமாக்கா?
ஆமா தம்பி, அது நம்ம தாத்தா காலத்துல இருந்தே அங்கதான் எல்லாரும் சமையல் பண்ண வருவாவோ. யாருனாலும் அங்க சமைச்சுக்கிடுவாங்க, அங்க வந்து இருப்பாங்க. அதுல நம்ம எதுவும் கெட்டல, அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம்.
ராசாத்தி, அது ஊர் மக்களுக்கு உபயோகப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஃபங்க்ஷனு விழாலாம் வந்ததுன்னா அங்கே சமைப்பாங்களாம். நீ வேற இடம் காக்கியா?
அப்ப நம்ம கல்யாணம் கேன்சல்.
கல்யாணம் கேன்சலா? ராசாத்தி என்ன விளையாடுதியா?
அந்த பேரை நீங்க என் பேர்ல இப்ப மாத்தி கொடுக்கலன்னா இந்த கல்யாணம் நடக்காது.
ஏக்கா, அந்த இடத்த இவ பேர்ல மாத்தி விட்டுரு.
தம்பி, அப்படி எடுத்தோம் கவுத்தோம்லாம் செய்ய முடியாதுப்பா. எல்லாமே உன் பேர்ல தான் இருக்கு. அப்படிலாம் மாத்த முடியாது அப்படின்னு நினைச்சிருந்தா நான் எப்பவுமே எனக்கு மாத்திருப்பேனே.
அப்ப என்னக்கா செய்யணும்?
ஏம்மா நாத்தனாரே, அந்த இடம் உங்களுக்கு தான். முதல்ல கல்யாணம்லாம் முடியட்டும், அப்புறம் தான் சொத்தெல்லாம் மாத்த முடியும். ஐயோ, இவளுக்கு அதுக்குள்ள ஊருக்க போட்டு பெரிய கம்பெனி நடத்திடுவாள். அப்ப சீக்கிரம் கல்யாணத்தை நடத்திடணுமே, அப்பதான் அந்த இடம் என் பேருக்கு வரும்.
என்ன ராசாத்தி கீழே குனிஞ்சிருக்க, எறும்பு போதா?
சரி, கூடிய சீக்கிரம் நம்ம கல்யாணத்தை நடத்திடுவோம்.
எவ்வளவு அன்பு காதல் என் மேல ராசாத்திக்கு. ராசாத்தி உன்னை நம்பி இந்த வாத்தியாரு இருக்கிறேன்.
நீங்க வாத்தியாரா?
நான் தினமும் ஒவ்வொரு வேலையும் எனக்கு சொல்லுவேன். ஒரு நாள் வாத்தியாருன்னு சொல்லுவேன், ஒரு நாள் வந்து போலீஸ்ன்னு சொல்லுவேன், ஒரு நாள் வந்து ஏதாவது ஆஃபீஸர் சொல்லுவேன். எனக்கு பிடிச்சதை நான் வச்சுக்கிடுவேன்.
இது என்ன லூஸ் மாதிரி பேசுது? சரி, கூடிய சீக்கிரம் நம்ம கல்யாணத்தை முடிப்போம். நான் போயிட்டாரேன். எனக்கு அந்த இடம் வேணும் வேணும் வேணும்.
ராசாத்திக்கு இல்லாத இடமா? நீயும் அங்க போய் சமையல் கிண்டு.
உன் மோரையில சமையல் கிண்டதப்பா.
அக்கா ராசாத்தி பாவம்.
தம்பி போற பார்க்க பார்த்தா ராசாத்தி பாவம் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் தான் பாவம். அந்த வீடு வேணும் அந்த இடம் வேணும்னு சொல்லி கடைசியில் நம்மள தெருவில் நிக்க விட்டுருவா. கவனமாயிரி.
ராசாத்தி நல்ல பிள்ளை, அப்படி செய்யாது. தாம் திக்கு தீம் திக்கு தூம் தக்கு தம் தக்க.
தம்பி ஒரு மாதிரி கிறுக்கு போல இருக்கான்னு சொல்லி சொத்தெல்லாம் நான் என் பேர்ல மாத்தலான்னு பார்த்தா இப்ப புதுசா இந்த குண்டு மணி வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன செய்ய? வெளிநாட்டுல இருக்கிற நம்ம மாப்பிள்ளை கிட்ட தான் இதை பத்தி பேசணும்.
ஏமா வீடு பூரா பாவைக்காவா இருக்கு? இந்த பாவைக்காய் வாங்குனதுக்கு பதிலா கேரட் வாங்கிறதா நான் திங்கவாது செய்வேன்ல.
ஏல மாணி, பாவைக்க ஊருக்கப்பட்டு அம்மா பிஸ்னஸ்ல இறங்கிட்டோம்ல. இன்னும் கொஞ்ச நாள் அம்மா புக்கிலலாம் வந்துருவேன். பிஸ்னஸ் உமன் கீதா அப்படின்னு சொல்லி என்னை புக்கிலலாம் எழுதி விட்டுருவாவோ. புக்கில் போனில் எல்லாத்துலேயும் அம்மா வந்து பெரிய ஆளாயிருவேன்.
ஐ, அப்படியாம்மா? அப்ப உன்னைய இந்த இன்டர்வியூல எடுப்பாங்களோ யூடியூப்ல?
யூடியூப்பு, my tube எல்லா டியூப்லேயும் எடுப்பாவுல. அம்மா, நெட்டவள்ளி அத்தை, பங்கஜ அத்தை, அப்புறம் சுந்தரி அத்தை எல்லாருமே வருவோம்.
ஏம்மா, எங்க பள்ளிக்கூடத்துல என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த ஊறுகாய் வாங்க சொல்லி சொல்லுவேன், சரியா?
என் தங்க லட்டுப்புல அம்மாவுக்கு அழகா வேலை பார்த்து விடுதானே. ஆ சரி சரி சொல்லல. நெட்டவள்ளி ஆண்டுக்கு ஊறுகாய் எப்படி சொல்லு.
சரிம்மா.
பேராண்டி பேராண்டி என் தங்க பேராண்டி. ஏத்தாடி என் மாமியார் கிளவி வந்துட்ட. எத்தோய் வாங்க தோய், ரொம்ப மாசம் ஆயிட்ட.
பாட்டி, ஜோதி பாட்டி.
இருக்கிற ஊரில் இந்த சுடிதார் கிளவி வர வந்துட்டா. பேராண்டி பேராண்டி என் தங்க பேராண்டி, ஆச்சி பண்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பாட்டி, இவ்வளவு நாளா எங்க போன?
பாட்டி கிராமத்துக்கு போய் கொஞ்சம் வேலைகள் முடிக்க போயிருந்தேன்.
கூடைய கொண்டா.
கூடை கொண்டா பாட்டி நல்லா வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாப்பா எடுத்தும்போ. ஒரே அடி அவன் வாயில போட்டு அமைக்கிறாத பிள்ளைக்கு வை. நான் ஏன் திங்க போறத்த, எனக்கு இதெல்லாம் பிடிக்க பிடிக்காது. மணி உள்ள கொண்டு போய் வைமா, அப்பா கண்ணில் பட்டுறாம அப்பா அள்ளி வாயில போட்டுருவாரு.
கூடைய ஒளிச்சு வச்சுட்டு வரேன்.
ஏ தோய் இருங்க தோய், உங்களை பார்த்து ஒரு பாட்டு ஞாபகம் வருது. சுடிதார் அணிந்து வந்த கிழவியே என் வீட்டுக்கு எதுக்கு வந்தாய், இப்போது என்ன பிரச்சனை கொண்டு வந்தாய், நீ கொண்டு வந்தாய். என்னடி கிழவி கிழவிங்க? இல்ல இல்ல தெரியாம வந்துருச்சு, இருங்க இருங்க. ஊர்ல எப்படி இருக்குத? எல்லாம் நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு. ஏமா உனங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு போயிருக்காரு. அவர் கலெக்டர்ல போங்க அத்தை, பக்கத்து ஊர்ல பையன் அடிக்க போயிருக்காரு. என்னடி இது ஒரே பாவைக்காவா இருக்கு? ஆமாத்த, நாங்களாம் பாவைக்காய் ஊருக்கா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் புதுசா, நல்லா போய்கிட்டு இருக்கு. நல்லபடியா பண்ணி சாமி கும்பிட்டுக்கோங்க. மாரியாத்தா காளியாத்தா, என் மருமவளுக்கு நல்ல புத்தி வந்துட்டு போலையே. ஊறுகா நல்லா ஓடட்டும். ஏத்தோய் இப்படிலாம் கத்துனீங்கன்னா ஊறுகா பாட்டில் எந்திரிச்சு ஓடிரும்.
ஏதாடி கிளம்பி ஊர்ல இருந்து பேய் இழுத்துட்டு வந்துட்டா பயங்கர மலைச்சிருக்கி. எம்மா இன்னும் இதையெல்லாம் வச்சு மாரடிக்கணும். என்ன அத்தை பாட்டி நல்லா முகம் சிரிச்ச போல இருக்கு. மகா வந்துட்டு போன சந்தோஷமா? ஆமா, என் மக நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருக்கா, நல்ல பிள்ளையா இருக்கா. அடுத்து காலேஜுக்கு வேலைக்கு போக போறாளாம். இப்பதான் மருமகனும் மகளும் போறாவோ. அப்படியா? சரி சரி, அப்ப அடுத்த இந்த காலையில ஏதாட்டும் ஒரு வேலைக்கு போயிட்டு வரட்டும். ஆமா, நானும் அதான் சொன்னேன். நாங்க தான் படிப்பறிவு இல்லாம ஏதாவது ஒரு வேலையை செய்யணும்ட்டு கஷ்டப்பட்டுட்டு செய்யணும். நல்ல பிள்ளைகளை படிக்க வைக்கணும், படிக்க வச்சு நல்ல வேலைக்கு அனுப்பணும். ஆமா, தூத்துல சேர்க்கமோ இல்லையோ பிள்ளைகளோட நல்லா படிக்க வச்சிடணும்.
ஆமாம், நானும் இந்த பிள்ளைகளெல்லாம் படிக்க வைப்பேன் டியூஷன் எடுத்து. பாவம் அந்த பிள்ளைகளெல்லாம் இப்போ என்ன ஆச்சுன்னே தெரில.
கவலைப்படாத, எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்குதான். நல்ல வீட்லயே உட்காந்து படிக்குதா, நீ கவலையே படாத.
பாட்டி சுந்தரி, அந்த பிள்ளைகளெல்லாம் எவ்வளோ என்ன பாசமாக இருக்கும் தெரியுமா?
ஆமா, ரொம்ப பாசமா இருக்கும். ரோட்ல அவ எங்க போனாலும் கல்லை கொண்டு இவ்வளவு அடிக்கும்.
போங்க எலிச்சக்கா, கிண்டல் அடிக்காதீங்க. ஆமாம், என்கிட்ட டியூஷன் படித்த பிள்ளைகள் பூரா என் பிள்ளை, என் சொந்த பிள்ளைகள் மாதிரி.
சரி விடு, அந்த பிள்ளைகள் எங்கேயாவது நல்ல டியூஷன்ல படிச்சுட்டு போட்டுமே.
ஏக்கா நீங்களுமாக்கா?
<laughs> உனக்கு தான் டியூஷன் கீசன்லாம் செட் ஆக மாட்டேங்கலாட்டி. நீங்க கூட ஊறுகாய் போட்டுட்டு இருக்கதானே லாய்க்கி.
அப்படிலாம் இல்லையே, நான் டியூஷன் எடுக்கணும்னு தான் இருக்கேன். எனக்கு சரியான அப்படி நேரம் அமைய மாட்டுக்கு.
மிஸ் நெட்டவள்ளி மிஸ்.
எம்மா என் தங்கங்களே, இப்போதான் உங்கள் எல்லாரையும் பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன அழகா வந்து நிற்குவோம் எல்லாம். ஏ செல்ல குட்டிகளா எப்படி இருக்கியோ?
நீங்க நடிக்காதீங்க. நீங்க எங்களை பார்க்கவே வரல, எங்களுக்கு டியூஷனும் வைக்கல.
ஏல அரவிந்த் சாமி, சத்தியமாக இப்போதான் உங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். நீங்களே என்ன தேடி வந்துட்டீங்க. எப்படிமா படிக்கீங்க? நல்லா படிக்கல எல்லாரும்?
ஏதோ படிக்கும் நெட்டவள்ளி அத்தை.
ஐயோ பிள்ளைகளெல்லாம் டியூஷன் எடுக்காம வாடி வதங்கி போயிட்டு போல.
இல்லம்மா, இப்பதான் பிள்ளைகளும் நல்ல மார்க் எடுக்குவோம்.
கீதாக்கா பேசாம இருங்க. எல்லாம் மணி என்னால கொட்டெல்லாம் வச்சுட்டு வந்திருக்க.
எங்கன்னு உள்ள கொட்டை தூக்கிட்டு வந்தான்னு தெரியலையே. இல்லாட்டி லூசு பைய பாடம் பள்ளிக்கூடம் போகும்போது கொட்டடிச்சுலாம்.
உங்களை பார்க்கறதுக்கு தான் கொட்டடிச்சு வந்தேன். கொட்டடிச்சு கொட்டடிச்சு பாட போறோம் உங்களுக்காக.
ஏ தங்க பிள்ளைகளா, சீனி கரும்புகளா, உட்காருங்க உட்காருங்கம்மா உட்காருங்க. ஏட்டி ஸ்னேகா நல்லா இருக்கியா? உங்க அம்மா எங்க அவ்வளவா வர்றதே கிடையாது தெரியுமா? இல்லை அரவிந்த் சாமி உங்க அம்மாவும் தான். இந்த விமலாக்கா மட்டும் அப்பப்போ வந்து மண்டையை கட்டிட்டு போவோம்.
மிஸ் சீக்கிரம் எங்களுக்கு டியூஷன் எடுங்க, நல்லா ஜாலியா இருக்கும்.
ஆமாம்ல, டியூஷன் எடுக்கணும், உங்கள் எல்லாரையும் பிக்னிக்கு கூட்டிகிட்டு போகணும், எல்லாரும் ஃபேமிலியோடய வரணும், எல்லாம் வச்சிருக்கோம்ல. ஆனால் நேரமே கிடைக்க மாட்டேங்குது. இந்த பின்னாடி உட்காந்துருக்க பற்றி ஒரு பாப்பா அது போட்டு என்னைய தினமும் வச்சு செய்து பார்த்துக்கிட்டு, அதனால ஒன்றுமே செய்ய முடியல என்னால்.
எல்லாரும் பாடுவோமா?
ஆ சரி.
மிஸ் மிஸ் நெட்டவள்ளி மிஸ், சீக்கிரம் வைங்க டியூஷனு.
மிஸ்ஸு மிஸ்ஸு எங்க நெட்டவள்ளி மிஸ்ஸு, சீக்கிரம் வைங்க டியூஷனு.
அழகானவங்க, அருமையானவங்க, இனிமையானவங்க.
அழகானவங்க, அருமையானவங்க, இனிமையானவங்க.
நன்றி, வணக்கம்.
ஏல என்ன அழகா பாடுதியோ, சூப்பராக இருக்குது. சரி நான் கண்டிப்பாக கூப்பிடுவேன்னா உங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக வரணும். இருங்க இருங்க, மிஸ்ஸு ஊருக்கெல்லாம் செய்ய சாப்பிட்டு போகிறீங்களா?
ஊறுகாவை போய் எப்படி சாப்பிட முடியும்? அது என்ன பண்டமா?
ஆமாம் அதுவும் சரிதான். உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பிஸ்கட் கூட இல்லையே. இல்லை யாராவது போய் கடையில் போய் பிஸ்கட் வாங்கிட்டு வரீங்களா?
எங்களுக்கு திங்க நாங்களே வாங்கிட்டு வரணுமா? சரி, நாங்க போயிட்டு வரோம்.
நல்லா படிக்கணும், நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணும், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிரூபிக்கணும்.
சரி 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 நெட்டவள்ளி மிஸ்.
எல்லாம் மணி கொட்டை கொண்டு வீட்டுல வையில யார் கொட்டும் தெரியல, அழகா இருக்கு.
பாமா தூர.
பார்த்தீங்களாக்கா என் பிள்ளைகளும் என்ன பாசமாக இருக்குவோன்னு.
நல்ல பிள்ளைகள். என்ன உன் மேல பாசமா இருக்கு. அந்த பிள்ளைகளுக்கு நீ வரைக்கும் என்ன செஞ்சிருக்க? இந்த துணி எடுத்து கொடுத்துருக்கியா? இல்ல கேக் தான் வாங்கி கொடுத்துருக்கியா?
ஆமாக்கா, நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. எம்பிட்டு பாசம் வச்சிருக்க இந்த பிள்ளைகளும். இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யணும். நம்ம ஊறுகாய் பிஸ்னஸ் நல்லா போட்டுங்கக்கா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவோம்.
ஆ சரி சரி, அப்படி ஏதாட்டும் செய்.
பாசக்கார பிள்ளைகளுவோ, அழகான பிள்ளைகளுவோ, சீக்கிரம் டீசன் எடுக்கணும்.